பொறியாளர் திரு சுரேஷ், உதவி பொறியாளர் மேற்கு சத்துவாச்சாரி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கணும்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த விருப்ப பணி ஓய்வு விழாவினை மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் செயற்பொறியாளர் வேலூர் அவர்களே மற்றும் இங்கு மேடையிலே அமைந்திருக்கும் அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளே மற்றும் இங்கு இந்த விழாவிற்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து பணியாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது விருப்ப ஓய்வு பெறும் திரு காமராஜ் வருவாய் மேற்பார்வையாளர் அவர்கள் எனக்கு ஒரு 2020இலிருந்து தான் தெரியும். ஆக்சுவலாக நான் சோளிங்கர் சென்னையிலேருந்து முதல்ல சோளிங்கர் வந்தேன், அப்புறம் ஆற்காட்டில் இருந்தேன். 2020 மூணாம் மாதத்துலேருந்து எனக்கு அவருக்கு பழக்கம். அதுக்கு முன்னாடி இருந்து கொஞ்சம் தெரியும், பட்டு அவ்வளோ தெரியாது. பட்டு அவரோட ஆக்டிவிட்டீஸ் சொன்ன மாதிரி, நம்ம செல்வின் அண்ணன் சொன்ன மாதிரி சோஷியல் ஒர்க்கில் வந்து கொஞ்சம் அவர் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். நம்ம செயற்பொறியாளர் வேலூர் சொன்ன மாதிரியும், வேலூர் அவர்கள் சொன்ன மாதிரியும் அவர் வந்து அந்த கொரோனா நேரத்துலையும் பார்த்தோம் நாங்கள். கொரோனா நேரத்தில் வந்து எல்லா அந்த அசஸர் அந்த ஆர்எஸ்லாம் ஒரு இது பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வந்து அந்த சானிடைஸ் சார் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அவர் ஆர்கனைஸ் பண்ணி, அவர் மட்டும் நல்லா இருந்தால் பரவாயில்ல, இது போதாது, எல்லாருக்கும் அந்த இது வந்து வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தார். அவரோட ஆக்டிவிட்டீஸ் பார்க்கும்போது எப்போவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருப்பார். எங்கே பார்த்தாலும் white and white, white and ஒயிட்னா அவர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். பட் எங்கே பார்த்தாலும், எங்கே இல்லை, ஹெட் குவார்ட்டரில் வந்து பார்த்தாலும் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பார். அவரோட இது வந்து ஆக்சுவலாக ஒயிட் அண்ட் ஒயிட், அந்த மாதிரி அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறது அவரோட மனசை ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வச்சுக்கிட்டோன்ற ஒரு நம்பிக்கையில் தான், ஒரு எண்ணத்தில் தான் அது மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பாங்க. ஆக்சுவலாக அது மாதிரி நல்ல ஒரு மனிதர் அவர். வந்து இப்போ எல்லாத்தையும் நான் பேச வேண்டியது என்னன்னோ அது செல்வி அண்ணன் பேசிட்டார். பட் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அவர் திடீர்னு பார்த்தா இன்விடேஷன் கொடுக்குறாரு. அவர் விருப்ப ஓய்வுன்னு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் விருப்ப ஓய்வு கொடுக்குறாருன்னு தெரிய வருது. அது நல்ல காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட்டு அதனால் வந்து அந்த காரணத்தை அவர் முழுமையாக பூர்த்தி அடையணும்னு இறைவனை வேண்டி, அவர் குடும்பத்தோடு விருப்ப ஓய்வுக்கு அப்புறமும் அவர் வாரிய பணிக்கும் சரி, சோஷியல் பொது நலத்துக்கும் சரி, அவர் கிட்ட வந்து எல்லாருக்கும் உதவுவார் என்ற நம்பிக்கையில் அவர் குடும்பத்தாருடன் சந்தோஷமாக நீளாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். கடைசியாக அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. என்னோட தம்பி லயன்ஸ் கிளப்பினுடைய ராணிப்பேட்டை தலைவர், ஆல்ரெடி அவரும் லயன்ஸ் கிளப்பில் இருக்கிறதுனால அவர், என்னோட மச்சான் வந்து ராணிப்பேட்டை செயலாளர், கிங் மேக்கர்ஸ் அணியினுடைய செயலாளர், அவர் செக்ரட்டரி மிஸ்டர் அஜித்குமார். இவங்க 3 பேரும் என்னோட மிங்கலாகி வந்தாங்க. அவருக்கு கண்டிப்பாக எனக்கு மரியாதை செஞ்சுட்டு போகணும் அப்படின்ற நம்பிக்கையில் நன்றி, வணக்கம்.
பொறியாளர் சுரேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
என்னுடைய சார்பாகவும் ராணிப்பேட்டை கிங் மேக்கர்ஸ் லயன்ஸ் கிளப்பினுடைய சார்பாகவும் அவருக்கு விருப்ப ஓய்வு பெறும் வருவாய் மேற்பார்வையாளருக்கு இந்த நினைவு பரிசினை வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பொறியாளர் திரு தர்மன் ஓய்வு அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறோம்.
எல்லா உயிர்களும் இன்பம் எய்துக, எல்லா உடல்களும் நோய் தீர்க, எல்லா உணர்வுகளும் ஒன்றாதல் காண்க. நிறைந்த அவையினருக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்களும் நன்றியும். தோழர் காமராஜ் அவர்களுடைய பணி நிறைவு நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக்கிற அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் சார்பில் நன்றியினை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பேர் வைக்கிறாங்கல்ல, அந்த பேருக்கும் ஆளுக்கும் பல பேருக்கு சம்மந்தம் இருக்கிறதில்ல. கமலக்கண்ணன்னு பேர் இருக்கும், ஆனால் அவர் வந்து ஸ்டிக்கு வச்சு நடப்பார், பார்வை இருக்காது. நடராஜன் பேர் இருக்கும், கொம்பு வச்சு நடந்துன்னு போவார். தர்மன்னு பேர் இருக்கும், என்ன மாதிரி தர்மமே பண்ண மாட்டான். ஆனால் காமராஜன் பேர் இருக்கும், அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி நடக்கணுமில்ல. இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாட்டை போல கல்வியில் ஒரு சிறந்த மாநிலத்தை நம்மால் காண முடியாது. அனைத்து மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி மிக சிறந்தது. என்னை போன்றவர்களும் உங்களை போன்றவர்களும் இன்றைக்கு படிப்பிலே மிக உயர்ந்திருக்கும் என்று சொன்னால் அதற்கு அடிக்கோலிட்டவர் கர்ம வீரர் காமராஜர். கர்ம வீரர் காமராஜர் பெயர் வச்சதுனால் என்னவோ அவருடைய அடியொற்றி பல்வேறு நல பணிகளை செய்து வருகின்றார். இப்போ டிபார்ட்மெண்ட் வேலையில் அவர் தன்னுடைய பங்கை சிறப்பாக முடிச்சிட்டார். அது இனி வரப்போகிறவங்களும் இருக்கிறவங்களும் சொல்லினே இருப்பாங்க. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறார். அப்படியே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் டிபார்ட்மெண்ட் வேலை முடிஞ்சிச்சு, செகண்ட் இன்னிங்ஸ் வரார். இப்போது செகண்ட் இன்னிங்ஸில் பொதுத்துறையில் இறங்க போகிறார், பொது பணியில் இறங்கி நிற்கார் இப்போது. அதனால தான் அவர் வந்து அவருடைய வாரிய பணியில் விருப்ப ஓய்வு கூட்டு வரார். போதையா டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சது, என்னுடைய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, ஒன்றுமே இல்லாத மக்களுக்கு, கையேந்துகிற மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கர்ம வீரர் காமராஜர் சொன்னதை பின்பற்றி அந்த மக்களுக்காக வேலை செய்வதற்காகவே தன்னுடைய பணியை விஆர் கொடுத்துட்டு வந்திருக்கார். அதற்காக நாங்களுடைய அமைப்பின் சார்பாக அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
அது சாதாரணமாக வராதுங்க. அவருடைய ஃபேஸ்புக்லேயும் அவருடைய வாட்ஸ்அப்லேயும் அவருடைய போடுற செய்திகள் பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் நம்மளுக்கு என்ன இவர் பாட்டுக்கு போட்டுனேக்கிறாரு அப்படின்னா இருக்கும். ஆனால் கூர்ந்து கவனிக்கும் போது இதை நம்மளால் செய்ய முடியுமா? நம்ம வழியில் போகிறவங்களுக்கு யாராவது கையேந்தினா ஒரு 5 ரூபா போட்டால் நம்மளுக்கு பெருமை ஆகிடுது. ஒரு 10 ரூபா கொடுத்தோம் இன்னும் பெருமை ஆகிடுது நம்மளுக்கு. ஆனால் இல்லாத மக்களுக்கு அவர்கள் இல்லம் தேடி சென்று அவர்களுக்கு உதவுகின்ற மனப்பான்மை, தான் வாழ்கின்ற பகுதியிலே அடித்தள மக்களுக்கு வாழ்வாதார பிரச்சனைகளை முன்னெடுக்கிற வேலை இருக்குது பார்த்தீங்களா? காவால சாக்கடை ஆட்சின்னு தேங்கி நிற்கும். நாம் போகும்போது மூக்கை பிடிச்சிட்டு போவோம். இவர் அப்படி இல்லை, பார்க்குறோம். உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு வந்து இதை பாருங்கள், இல்லையா நீ செய்யல சொல்லு, எங்கள் லயன்ஸ் கிளப் நாங்கள் க்ளீன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு லயன்ஸ் கிளப் சார்பாக க்ளீன் பண்ணுறார். பள்ளியில் இருக்கிற அந்த வசதி இல்லை, அடிப்படை வசதி இல்லைன்னா அந்த அடிப்படை வசதி செய்து கொடுக்குறோம். இப்படிப்பட்டான சமூகத்திற்கான ஆர்வத்தோடு வந்திருக்கிற அவருக்கு நாம் நிச்சயமாக பாராட்டு தெரிவிக்கணும். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். கை தட்டினா ரத்த ஓட்டம் சீராகும், கை தட்டினா மூளை சுறுசுறுப்பாகும், கை தட்டினா கேன்சர் வியாதியே வர்றது இல்லையா, கை தட்டினா பெண்களுக்கு கூந்தல் வேகமாக வளர்தான். நானும் கை தட்டி தட்டி பார்த்தா வளரவே இல்லை. ஆக இவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போமே நம்ம. நேரத்தின் அருமை கருதி அடுத்த ரவுண்டு இவர் வந்து தொழிற்சங்க பணியில் ஈடுபட்டார். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கத்தில் ஐயா சேவியர் வந்திருக்காங்க. அவருடைய தலைமையிலே அவருடைய அமைப்பில் இணைந்திருக்காரு. மிகப்பெரிய அமைப்பு. நண்பர் ஐயா கேசியன் அவர்கள் இங்கே இருக்காங்க. அவருடைய வழியொட்டி அவர் வந்து இந்த மாவட்டத்துக்கு திட்ட செயலாளராக இருக்காது. அவருடைய பின்பற்றி அவர் பல தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலப்பணிகளை அவர் செய்வதற்காக காத்திருக்காரு. அந்த பணியை அவர் தொடர வேண்டும். அந்த பணியை தொடர்வதற்கு என்றென்றும் நாங்கள் துணை நிற்போம் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நேரத்தின் அருமை கருதி தோழருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறோம். நன்றி.
அருமை தோழருக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது, நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக திரு செந்தில், வணிக உதவியாளர், விரிஞ்சிபுரம் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறோம்.
இனிய மாலை பொழுதில் பணி நிறைவு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய செயற்பொறியாளர் வேலூர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் ஐஎன்டிசியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், மூத்த தலைவர் திரு கேசிஎன் அவர்களுக்கும், ஏனைய சங்கங்களின் பொறுப்பாளர்களுக்கும், மகளிர்களுக்கும் மற்ற அனைத்து பொறியாளர்களுக்கும் நான் சார்ந்துள்ள எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சங்கத்தின் சார்பாக இனிய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருமை சகோதரர் காமராஜர் அவர்கள் தொழிற்சங்க பணியின் காரணமாக நடைபெறும் அனைத்து கூட்டங்களுக்கும் தவறாமல் கலந்து கொள்வார்.
அவருடன் பிடிச்சது என்னென்னா, செயற்பொறியாளர் அவர்கள் சொன்ன மாதிரி குறுகிய காலத்தில் அந்த கொரோனா பீரியடில் தான் அவரை பற்றி தெரிய வந்தது. அந்த கொரோனா பீரியடில் எல்லாருமே வெளியே வர்றதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து கணக்கீட்டு பணியாளர்களை வந்து கணக்கீடு செய்யணும், வசூல் பணி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியத்துவம் வர சொல்ல அங்கங்கே டாக்டருங்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுவார். பொது இது பண்ணுவார், சானிடைசர் கொடுப்பார், கை க்ளோஸ் கொடுப்பார், தன் சொந்த செலவுலேயே செய்வார். நிறைய எதுனா அந்த கோட்டை சுற்று சாலைக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். ஒரு தொழிற்சங்கத்தில் வந்து ஒரு மாநில பொறுப்பில் இருந்து அது வேணாம், அந்த தொழிற்சங்கம் எனக்கு ஈடு கொடுக்கல, தொழிலாளருக்கு நான் இன்னும் நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு அருமை GS அவர்களிடம் இணைந்து இன்றைக்கு ஐஎன்டிசியினுடைய திட்ட செயலாளராக பொறுப்பேற்றுக்கின்னு இந்த தொழிற்சங்கத்தை மேலும் வளர்க்கணும், கடுமையாக தொழிலாளருக்கு உழைக்கணும்னு சொல்லிட்டு இந்த திட்ட செயலாளர் பொறுப்பை ஏற்றிருக்கிறாரு. அவருக்கு நான் சார்ந்துள்ள எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வரும் ஓய்வு பணிக்கால ஓய்வு பெற்றாலும் இனி வருங்காலங்களில் வந்து தொழிற்சங்க பணிக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து எங்களை போல் இளைய தலைமுறைகளுக்கு அவர் வழிகாட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி நான் சார்ந்துள்ள எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செந்தில் அருமை நண்பர் சிறப்பாக பேசியமைக்கு இந்த விழாவின் குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்து விழாவின் குழுவின் சார்பாக அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்ததாக ஓய்வு பெற்ற பொறியாளர் திரு ஜீவா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறோம்.
நண்பர் காமராஜ் அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வந்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கும் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நேரத்தில் அவங்க அப்பா அவருக்கு காமராஜின்னு பேர் வச்சாரோ அதே மாதிரி தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்திலே இணைத்து கொண்டு பொதுநல சேவையிலே அவர் பயன்படுத்திட்டார். அவர் காமராஜா இருந்துட்டார். எங்கள் அப்பா எனக்கு ஜீவான்னு பேர் வச்சார். நான் கம்யூனிஸ்ட்டு. காமராஜுக்கும் ஜீவாவுக்கும் எப்படி தொடர்போ எங்கள் இருவருக்கும் அதே மாதிரி தான். வாரியத்தில் நான் பணியில் நுழைந்த நாளிலிருந்து அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்கு இப்போ ஒரு சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு தான் ஃபோன் பண்ணார். எனக்கு நிகழ்ச்சியே தெரியாது. ஆனாலும் நான் ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தேன், அதை நிறுத்திட்டு இப்போ வந்தேன். ஏன்னா காமராஜுக்கும் ஜீவாவுக்குமான நட்பு அப்படி.
ஒரு தொழிற்சங்க நிர்வாகி என்பவர், எனக்கு பொறுத்த வரைக்கும் அவர் எந்த சங்கத்தில் இருந்தாலும் சரி, ஒரு தொழிற்சங்க நிர்வாகி பொறுப்பு என்பது முள்கிரீட மாதிரி. ஃபீஸ் வாங்காத வக்கீல் தன்னுடைய பிரச்சனைக்காக போய் ஏதாவது கேட்கணும்னு சொன்னால் தயங்கி தயங்கி போவாங்க. ஆனால் மற்றவர்களுடைய பிரச்சனைக்காக போய் பேசணும்னு சொன்னால் அதிரும், அதிகாரியே நடுங்குவான். ஆனால் அதுக்கு ஃபீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு அங்கீகாரமாவது இருக்குமா? அதுவும் கிடையாது. ஆனாலும் ஏன் பண்ணுறான்னா அது ஒரு போதை. எதோ போதை இருக்குல்ல, இது ஒரு வகையான போதை. அந்த புகழ்ச்சிக்கு அடிமையாயிட்டா அது வந்து திருப்பி அதிலேருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்ல வரேன், எல்லாரும் நம்மில் இங்கே வந்திருக்கிறவர்களில் பல பேர் கீழே அமர்ந்திருக்கிறவங்களில் ஒன்று ரெண்டு விதமான வாழ்க்கை வாழ்வாங்க. ஒன்று குடும்ப வாழ்க்கை, இன்னொன்று அலுவலக வாழ்க்கை. 5 மணி ஆச்சா டானு மணி ஆச்சோன்னே 5:30க்கு வீட்டில் காஃபி சாப்பிட்டுன்னு இருப்பார். இல்லை இப்போ 5:15 ஆகிட்டதுனால 5:45க்கு போய் காஃபி சாப்பிட்டுன்னு இருப்பார். ஆனால் காமராஜுக்கோ எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் அப்படி அல்ல. சமூக தொழிற்சங்க வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அதையும் தாண்டி தொழிற்சங்க வாழ்க்கை. எனக்கு அதோடு தான் நின்று போச்சு. ஆனால் காமராஜுக்கு சமூக வாழ்க்கை, சமூக செயல்பாட்டாளர். அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் அந்த புதுமை பித்தன் படத்துலேயே ஏதோ ஒரு நாடக கோஷ்டி இருக்கும் பாருங்க, ஏதாவது ஒன்றுனாக்கா கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை. இவங்க கடைசியில் 2 பேரும் லவ்வரு, ஒருத்தர் ஒருத்தர் பாசுக்குன்னு அசையாமல் இருப்பாங்க. அந்நேரத்துக்கு கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை வந்து ஐயா யார் இந்த மின்னல் வெட்டுன்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. இவங்க அப்படியே கலைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி அங்கே குடிதண்ணீர் வரலையா காமராஜுக்கு போய் சொல்லுங்கள். அங்கே இருக்கிற கவுன்சிலர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. குப்பை அள்ளலையா காமராஜுக்கு சொல்லுங்கள். அங்கே ஒரு கவுன்சிலர் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் ஒரு ஏழை பிள்ளைகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்குவது, இது மாதிரி சமூக பணி ஆற்றுகிற இந்த நல்ல உள்ளம் என்பது. ஆனால் அவங்க வீட்டுக்காரம்மா எப்படி தான் பொறுத்துக்கிறாங்கன்னு தெரியல. எங்கள் வீட்டில் எப்படி தான் தண்ணி தெளித்து விட்டாங்க. நாங்கள் எப்படி இந்த மாதிரி இருக்கிறோமோ 2 பேருனுடைய வீட்டுக்கார அம்மாவும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க போல. அவங்களும் தண்ணி தெளித்து விட்டுருப்பாங்க. முழுக்க முழுக்க குடும்பத்துக்காக எந்த இதையும் பண்ண முடியாது, நேரம் இருக்காது. எல்லாமே வந்து சமூகம் சமூகம். தூங்கும் போதிலிருந்து பகல் பூரா ஆஃபீஸ் ஆஃபீஸ் விட்டாயுது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 8 மணியிலே நேரத்திலிருந்து 10 மணி நேரம் வரை, ஏன்னா ஆஃபீஸ் அவர் எங்களுக்கு 6 மணி நேரம் தான். 6 மணி நேரம் எவனும் உழைக்கிறது இல்லை. 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கிறான். ஒவ்வொரு தொழிலாளியும் 2 பேர் 3 பேருனுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். அந்த 10 மணி நேரம் உங்களுக்கு கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. தர்மம் ஏதோ ஒன்று சொன்னார், ஃபஸ்ட் இன்னிங்ஸு செகண்ட் இன்னிங்ஸுன்னு. நான் அப்படி நினைக்கல. இது வரைக்கும் நீங்கள் ஆடினது டொக்கு டொக்குன்னு பால் வச்சுக்கிட்டு டெஸ்ட் மேட்ச் விளையாடுகிறீங்க. இன்றைக்கி அந்த அலுவலக பணி என்கிற 10 மணி நேரம் உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திருக்கிறது. இன்னும் வேகமாக 20-20 மேட்ச் ஆடணும். முழுக்க முழுக்க இந்த சமூகத்துக்கும் தொழிற்சங்கத்துக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமான தலைவனாக மேலும் மேலும் திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு எல்லோருக்குமே ஒரு படபடப்பு இருக்கும்.
நாளைக்கு இந்தியாவுக்கே விடிய போகுது. டபுள் தமாக்கான்னு வாங்க பாருங்க, டபுள் ஆஃபர் மாதிரி காமராஜுக்கு இந்தியாவுக்கு விடியறதுல விடியல அவரும் பங்கெடுத்துக்க போகிறாரு. அலுவலக வாழ்க்கையிலேருந்து அந்த ரிட்டர்ன் என்ன பாச்சு, இந்த ரிட்டர்ன் நேற்றே நான் ரிட்டர்ன் டு ஹோம், நான் வீட்டுக்கு போயிட்டேன், எந்த ரிட்டர்ன் அது எப்படி போனால் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷன் வந்து குறையும். கிட்டத்தட்ட 3 வருஷங்க. நிறைய பேருக்கு இந்த போர்டில் போட்டிருக்கிறது பணி நிறைவு மன நிறைவுன்னு வேறு போட்டிருக்காரு. ரொம்ப பேர் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா, 10ஆம் மாதம் இன்க்ரிமெண்ட்டுப்பா, 8ஆம் மாதம் ரிட்டையர் ஆகிட்டேன், இவருக்கு இன்னும் 3 இன்க்ரிமெண்ட் இருக்குது, வேணான்றாரு. அந்த மனநிறைவுன்றது ரொம்ப பேருக்கு வராது. அந்த ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே ஐயோ இன்னும் 2 மாதம் தானே இருக்குது, ஐயோ இன்னும் 1.5 மாதம் தானே இருக்குது, ஒரு ஒரு நாளையும் எண்ணிக்கொண்டு அதிலேயே வியாதியில் படுத்துருவான். ஆனால் 3 ஆண்டு காலம் இருக்கிற போது மக்கள் சேவைக்காக அர்ப்பணிப்பதற்கு தன்னை வந்து பணியை துறந்து விட்டு, ஏன்னா அதிலேருந்து முழுசாக பண்ண முடியாது. இப்போ எல்லாருக்குமே டென்ஷன், பயங்கர டென்ஷன். முன்னாடியெல்லாம் 30 வருஷம் வேலை செஞ்சால் என்ன பணி மன உளைச்சல் இருக்குமோ, இப்போ 3 வருஷம் வேலை செய்ய முடியல, அந்த அளவுக்கு டார்ச்சர். அதிலேருந்து விடுபட்டு நல்ல நிம்மதியோடும் நீண்ட ஆயுளோடும் பல்லாண்டு காலம் உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் பல்லாண்டு காலம் வாழ்க என்று மீண்டும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயற்பொறியாளர் வேலூர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பொறியாளர் அவர்களுக்கு வேலூர் கோட்டம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு சேட்டு ஜனதா தொழிற்சங்கம் அவர்களை வாழ்த்துரை வழங்க.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you, thank you, thank you. அண்ணா இருண்ணா, நீ ஏங்கண்ணா போயிட்டுக்கிறீங்க? சரி விட்டு வாங்க. திருமலை.
மையப்பிரிவு சார்பாக அனைத்து பணியாளர்களின் சார்பாகவும் ஒரு சிறு நினைவு பரிசு நமது கதாநாயகன் வி. காமராஜ் வருவாய் மேற்பார்வையாளர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
சார்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற பிரிவு அலுவலகம் அதனுடைய குடும்பத் தலைவர் போல எங்களெல்லாம் வழிநடத்தியிருக்கின்ற அன்புக்கும் பாசத்திற்கும் எங்களை நல்ல முறையில் வழிநடத்திய எங்கள் இளநிலை பொறியாளர் ரமேஷ் ஐயா அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் எங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து அவருக்கு இந்த நினைவு பரிசை
மன நிறைவு பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் செயற்பொறியாளர் வேலூர் அவர்களே, சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்கள் சங்கத்தின் ஒப்பற்ற தோழமை சங்கமான INTUC TV Xavier பிரிவு ஐயா அவர்களே, அவருடன் வந்திருக்கும் சென்னையிலிருந்து இருக்கும் அம்பிநாதன் ஐயா அவர்களே, மேட்டூரிலிருந்து வந்திருக்கும் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களே மற்றும் ஏனைய தொழிற்சங்க முன்னோடிகளே, நண்பர்களே, தோழர்களே, எதிரில் வீற்றிருக்கும் சகோதர சங்கங்களின் ஒப்பற்ற நண்பர்களே, தோழர்களே, தோழர்களே அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழ்நாடு மின்சார வாரிய ஜனதா தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது காமராஜர் ஐயாவை நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளாக தான் தெரியும். இருந்தாலும் அவர் காலம் கடந்து தான் அவர் ஒரு, ஏனென்றால் அவர் தந்தையார் வந்து எங்கள் சங்கத்தில் இருந்ததாக நான் கேள்விப்பட்டேன். எங்கள் முன்னாள் மாநில செயலாளர் திருவிக்ரமன் ஐயா சொன்னார். அவர் ஆரம்பத்தில் பல்வேறு சங்கங்களில் பணியாற்றியிருந்தாலும் கடைசி காலகட்டத்தில் தாய் சங்கமான காமராஜர் பெயர் கொண்ட தமிழ்நாடு மின்சார வாரிய INTUC சங்கத்தில் சேர்ந்திருப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் வட்ட செயலாளராக இருப்பது அதை விட மிகவும் சிறப்பு. அவருடைய தொண்டுகள், ஏனென்றால் நானும் சோளிங்கரில் ஒரு உதவும் உள்ளங்கள் நிறுவனத்தில் மக்களுக்கு கொரோனா காலத்தில் எப்படி பணி செய்தோமோ அதையெல்லாம் நானும் முகநூலில் அதிகமாக பதிவிட்டுள்ளேன். நமது காமராஜர் ஐயா அவனுடைய அந்த ஏழை எளிய மக்களுக்கு செய்யும் அந்த தொண்டுன்றது உண்மையிலே காமராஜர் ஐயா பெயரை அவருடைய தந்தையார் வேணுகோபால் வைத்திருப்பது சிறப்பான சிறப்பு என்று தெரிவித்துக் கொண்டு, அவர் இனி வரும் காலங்களில் தொழிற்சங்கத்திற்கும் ஏழை எளிய வசதியற்ற மாணவ செல்வங்களுக்கு கல்வி முன்னேற்றம் செய்ய அவர் சார்ந்திருக்கும் லைன் சார்பில் உதவிகள் புரிந்திடவும். இனி வரும் காலம் அவருக்கு பொற்காலம். ஏனென்றால் அவருடைய அதிர்ஷ்ட காலம் செப்டம்பரில் அல்லது அக்டோபரில் பஞ்சாயத்து எலெக்ஷன் வர உள்ளது. பொறியாளர் செல்வின் ஐயா சொன்ன மாதிரி அவருடைய சூழ்நிலை எனக்கு கடந்த தேர்தலிலே தெரிந்தது தான். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பம் அவருடைய தொழிற்சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் டிவிஆர் அவர்கள் முன்னின்று வேலூரில் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கி மக்களுக்கு சேவகனாக பணிபுரிய நான் சார்ந்திருக்கும் ஜனதா சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு கதராடை அணிவித்து சிறப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.